வணக்கம். புவனியிற் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ரொம்ப அழகா மார்கழி மாதம் நிறைவான நாள், நிறைவான பாடலா மாணிக்க வாசகர் சிவபெருமான பார்த்து பாடுறார். எப்படி பாடுறார் தெரியுமா? யாருக்கும் அறியாத அரும்பொருளாக காட்சி தரக்கூடிய சிவபெருமானே, எல்லாருக்கும் இனிமையானவனா இருக்கக்கூடிய நீ இந்த மண்ணுலகத்துல இருக்கிற பக்தர்களை எல்லாம் ஆட்கொண்டு ஆட்சி செய்கிறாய். அதனால அந்த திருமாலும் அவனுடைய உந்தியிலே பிறந்த பிரம்மாவும் நமக்கு இந்த பாக்கியம் இந்த மண்ணுலகத்துல பிறக்காததுனால கிடைக்கல போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்களாம். அப்படி அவர்களே நினைத்து ஏங்கும்படியாக இருக்கக்கூடிய பரம்பொருளான நீ எங்களையெல்லாம் வந்து ஆட்கொண்டு அருள் புரியணும். அதனால சீக்கிரம் திருப்பெருந்துறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிற சிவபெருமானே எந்திரிச்சு வா, எங்களுக்கு உன்னுடைய அருளினை தா அப்படின்னு ரொம்ப அழகா மாணிக்க வாசக பெருமான் பாடியிருக்காரு. ஒரு நண்பர் என்ன பண்ணாரு, குரங்கு வளர்த்தாரு. ஆசை ஆசையா அது என்ன சொன்னாலும் செய்யும், அதை எடுத்து வேணா எடுத்து வைக்கும், அதை கொண்டு வானா கொண்டு வந்து தரும். அவ்வளவு அழகா குரங்க வளர்த்திருந்தார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு விருந்தாளி வந்தார். ஒன்னு அவர் சொன்னார், வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறார், தட்டு கொண்டு வந்து வை அப்படின்னார். உடனே குரங்கு தட்டு கொண்டு வந்து வச்சுது. வச்ச உடனே அப்படி திரும்பி பார்த்தது, கம்பால ஓங்கி ஒரு அடி அடிச்சார், ஆ அப்படின்னு கத்திச்சு. உடனே வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காரு, சாம்பார் கொண்டு வந்து வை அப்படின்னாரு. சாம்பார் கொண்டு வந்து வச்சுது. திரும்பி பார்த்தது, ஓங்கி கம்பால ஒரு அடி போட்டாரு, ஆ அப்படின்னு கத்துச்சு. உன்னை வந்திருக்கிற விருந்தாளி சொன்னாரு, அந்த குரங்கு தான் நீ என்ன சொன்னாலும் செய்யுதுல, அப்புறம் எதுக்கு அதை கம்பால நீ அடிக்கிற, நான் போற வரைக்கும் நீ அடிக்க கூடாது ஆமா அப்படின்னு சொன்ன உடனே சரி அவர் சொன்னாரேன்னு அவருடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து, நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறாரு, ரசம் கொண்டு வந்து வை அப்படின்னு சொன்னாரு. உன்னை ரசம் கொண்டு வந்து வச்சுது. திரும்பி பார்த்துச்சு, அடிப்பாரான்னு. அடிக்கல. உன்னை ரசத்தை எடுத்து வந்திருக்கிற விருந்தாளி தலையில கொட்டுச்சு. இப்போ தெரியுதா நான் ஏன் அடிக்கிறேன்னு அப்படின்னு சொன்னாரு. நம்முடைய மனசு கூட இந்த குரங்கு மாதிரி தான் அங்கேயும் இங்கேயும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். இந்த மனம் என்கிற குரங்கை அடக்குவதற்கு ஆன்மீகம் என்கிற கொம்பு தேவைப்படுகிறது நண்பர்களே. அந்த பக்தி தான் நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தும், ஆன்மீகம்தான் நம்முடைய மனதை சரிப்படுத்தும். அதனால நம்ம சிவபெருமானுடைய நாமத்தை நினைக்கும் போதும், சிவபெருமானை நாடி பக்தியோடு அன்பு செலுத்தும் போதும் நம்முடைய மனது ஒருநிலைப்படுகிறது, நம்முடைய மனது ஒழுங்காகிறது இல்லையா? அதனால இந்த மார்கழி திருநாள்ல நம்முடைய மனம் செம்மையாக, நம்முடைய மொழி செம்மையாக அந்த சிவபெருமானுடைய நாமங்களை பாடுவோம், இறைவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.